வணக்கம் மக்களே! இப்போ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரி எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மீட்டர் ப்ளவுஸு. ஒரு மீட்டர் ப்ளவுஸில் எந்தெந்த இடத்துல பீஸ் வச்சா கரெக்டாக இருக்கும், துண்டு போடாமல் எந்த மாதிரி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ துணி பீஸோட ஒரு விளிம்பில் நமக்கு ரெண்டு கையும் ரெண்டு கை பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே ஃப்ரேமில் அடங்குற மாதிரி நான் பேக்கும் ஃப்ரண்ட்டும் வச்சுருக்கேன். அது பேக்கும் ஃப்ரண்ட்டும் வச்சதுக்கு இன்னொரு பக்கத்தில் நான் வந்து என்னோட இடது பக்கம் பீஸை வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது நமக்கு எங்கேயுமே துண்டு போட வேண்டிய அவசியமே வராது. மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நமக்கு ஒர்க்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு பட்டி பீஸ்லாம் வைக்கிறதுக்கு துணி தேவைப்படும் இல்லையா? அந்த துணி எல்லாமே நம்ம இதுலேயே எடுக்கலாம். பொதுவாகவே ஆரி ஒர்க்குக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி லைனிங் கிளாத்லேயோ இல்லை ஏதாவது ஒரு பேப்பர் பீஸ்லையோ சும்மா ரஃபாவாவது இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தைக்கிறதுக்கும் ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு இடத்துல ஆரி போட கொடுத்துட்டு இன்னொரு இடத்துல தைக்கிறதுக்கு கொடுக்கும்போது தைக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.